பாப்பா கோத்தகிரி எப்படி இருக்கு பாரு. ஹாய் சந்தியா, எப்படி இருக்கு?
ஆ, வேற லெவல், சூப்பர் பஜ்ஜி, சூப்பர்.
ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து இல்லையா?
ஆ, பஜ்ஜி, சுட சுட பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி
என்ன சாப்பிட்ற? சுட சுட பஜ்ஜி. எப்படி சூடாக இருக்கா?
சூப்பரா இருக்கும்.
எங்கே வாங்கினது?
எங்க ஊர் அரவேன்.
ஓ, அரவேனில் வாங்கினதா?
வண்டியில வந்துட்டு இருந்தோமா, அந்த வாசனை அப்படியே இழுக்குது.
ஆ.
குளிர் அடிக்கிறதுக்கும் அதுக்கும் மாசா இருந்துச்சு.
ஓ,
டீ ஒண்ணுதான் மிஸ்ஸிங். பரவாயில்ல.
டீ தான் இல்லை.
ம்.
ஓ பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க மக்களை, எப்படி இருக்குன்ட்டு. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்களா.
மழை இல்லை, அதனால பரவாயில்ல, சூப்பரா இருக்கு.
மழை.
மழை வந்தா எப்படி இருக்கும் கிளைமேட்டு?
ம்
குளிர் தாங்கவே முடியாது நம்மளால.
ம்
இன்னைக்கு மழை வரல, அப்படியே மேகம் மட்டும் அப்படியே மூடி,
ம்
மேகம் மூடி இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ,
ஆனாலும் மனசுக்குள்ள லைட்டா ஃபீலிங்கா இருக்கு, நம்ம ஊரு விட்டுட்டு போயிட்டோமா அப்படின்னு ஃபீலிங்கா இருக்கு.
அதான் அதான்.
பரவாயில்ல, ஆனா நல்லா இருக்கு.
ஓ, bike scooty TN 43.
ஆமா,
Oh, very good very good very good. அப்புறம்
நம்ம வண்டி உனக்கு டிஎன் காட்டுதுன்னு தெரியாதா?
இல்லை, நான் எதுக்காக இந்த கொஸ்டின் கேட்டேன்னா, உனக்கு அது தெரியுமான்னு கேட்கறதுக்காக நான் கேட்டேன். நோட் பண்ணு. சரி, நம்ம வண்டி நம்பர் தெரியுமா உனக்கு? தெரியாதுல்ல நண்பர்களே. அதாவது எதுக்காக கேட்டேன்னா, உங்களுக்கு எதுவுமே தெரியாது, வண்டியை கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதுக்காக நான் சும்மா டெஸ்ட்டு வச்சேன். ஆனால் கரெக்டாக நம்மளை வந்து கலாய்ச்சி விட்டாங்க. ஓகே ஓகே, பஜ்ஜி சாப்பிட்டது போதும், தண்ணி குடி போகலாம்.
பஜ்ஜி இன்னும் வேணும், பத்தல.
என்ன வேணுமா? என்ன இந்த ஊரில் குரங்கு இருக்குன்னு பார்த்தா நாய் தான் இருக்கு மாதிரி.
ம். போற வழியில இருக்கும், நிறைய இருக்கும்.
குரங்கே காணோம்.
வரும்போது நான் பார்த்தேன்.
போகிற வழியில் இருக்கும். ஓகே மக்களே, போகிற வழியில் குரங்கு இருக்கும், நம்ம பார்த்து அப்படியே இது பண்ணி விட்றாங்க.
குரங்கு இல்லாத இடத்துல,
பாருங்கள், வேறு கிளைமேட் தெரியுது பார்த்தீங்களா? எப்படி இருக்கு பாருங்க கிளைமேட்டு. மேகம்.
குரங்கு இல்லாத இடத்துல நம்ம போய் சாப்பிடணும்னு தான் இங்கே வந்து சாப்பிடுறது.
ஆமாம் ஆமாம், இல்லாட்டி குரங்கு பிடிங்கிட்டு போயிடும் இல்லையா?
புடுங்கிட்டு போயிடும், துரத்தியாவது புடுங்கிரும், சாப்பிட விடாது.
ஆமாம், கண்டிப்பாக. ம்,
அதுக்காக தான்.
Okay okay okay.
மிச்சம் இருந்தா போற வழியில குரங்கு குடுக்கலான்னு பார்த்தேன், எனக்கே பத்தல.
ம், சரி ஓகே, கிளம்பலாமா?
போலாமா?
ஓகே நண்பர்களே, பாய்
டைம் ஆயிடுச்சு.
பாய் சொல்லி
பை.
பார்த்துக்கோங்க நண்பர்களே. எப்படி இருக்கு பாருங்கள். இதுதான் எங்கள் ஏரியா. ஏரியா பஸ் வருது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும் நண்பர்களே.